அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கதம்ப சாம்பார். சாம்பார்ல வந்து பல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸா சாம்பார் இருக்கு. முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சா அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஸ், தனி சுவை இருக்கும். வெண்டைக்காய் சாம்பார் அது மாதிரி இருக்கும். முள்ளங்கி சாம்பார் டிஃப்ரெண்ட்டாக வேற மாதிரியான ஒரு சுவையை கொடுக்கும், மணத்தையும் கொடுக்கும். அது மாதிரி வித்தியாசமான சாம்பாருங்க நம்ம நிறைய செய்வோம். ஆனால் கிராமத்துல எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு கதம்ப சாம்பார் செய்வாங்க. எல்லாருமே சின்ன வயசுல கிராமத்துக்கு போனோம்னா அது சாப்பிடுவோம். பெரும்பாலும் இந்த பொங்கல் டைம்ல வந்து எல்லா காய்கறிகளையும் வச்சு படைப்பாங்க இல்லையா? அந்த படைச்சிட்டு அந்த காய்கறிகளை வச்சு ஒரு சாம்பார் செய்வாங்க. பொங்க சோத்துக்கு வச்சு அதை சாப்பிடுவோம். அதுதான் வந்து கதம்ப சாம்பார். செம்ம டேஸ்டா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். ஸோ அந்த கதம்ப சாம்பார் தான் எப்படி செய்யறதுன்னு நாம இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படிதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பு நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டு நம்ம விறகடுப்பில் தான் இதை வேக வைக்க போகிறோம். சாம்பார் கிராமத்து பாணியில் விறகடுப்பில் தான் சாம்பார் செய்ய போகிறோம். ஸோ நல்லா அலசி ஊற வச்ச பருப்பை வேக வைக்கலாம். இது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன துண்டு கட்டி பெருங்காயம், ஒரு நாலு சொட்டு எண்ணெய். மூடுறது கொஞ்சம் திறந்த மாதிரி மூடுங்க. ஏன்னா முதல் கொதி வரும்போது பொங்கி வரும். பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கொதி வரும்போதே நல்லா கிளறி விட்டுட்டு லேசாக திறந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் அது பாட்டுன்னு வெந்துன்னு இருக்கும். நெருப்பை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஸோ இதே டைப்பில் குக்கரில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். வேகிற நேரத்தில் நம்ம இந்த கதம்ப சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், அவரைக்காய், காராமணி, கத்திரிக்காய், இதில் ஒரு நாலஞ்சு நாலு காய்கறியும் எங்கள் கார்டன்லேயே விளைஞ்சிது. மற்றதெல்லாம் கொஞ்சம் கடையில் வாங்குனது. சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நாற்பது கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஐம்பது நிமிஷம் ஆகுது. பருப்பு சூப்பராக வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்துடுச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து கடைஞ்சோம் அப்படின்னா நல்லா மெஷ் ஆகிடும் பருப்பு. ஸோ நல்லா கடைஞ்ச பருப்பை போட்டு நீங்கள் சாம்பார் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா திக்னஸ் இருக்கும், வாசனையும் அருமையாக இருக்கும். இது பருப்பை இறக்கிட்டு வேற ஒரு சட்டி காய்கறி வேக வைக்கிறதுக்கு வச்சிடலாம். அந்த சட்டி காயட்டும்.
பருப்பை வந்து நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டோம். மத்து இருந்தால் மத்து, அப்படி இல்லைன்னா மெஷர் வச்சு கூட நம்ம மசிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம காய்கறியை வேக வைக்க போகிறோம். ஸோ ஓரளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு காய்கறியாக போட்டுக்கலாம். கேரட்டு, முருங்கைக்காய், இது பீன்ஸு, எல்லாமே எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். முள்ளங்கி, வெண்டைக்காய், காராமணி, கத்திரிக்காய், அவரைக்காய், இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த காயெல்லாம் கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். இதை மூடி வச்சு வதக்கினோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோன்னா சீக்கிரமாக காயும் வேகும். இப்போது நான் ஒரு நூறு கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துட்றேன். இப்போ வந்து காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணியில் இந்த காயெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வேக வைக்கணும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். காய் வேகட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் ஆகுது. காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்துட்டுருக்கும். அதை வந்து நம்ம செக் பண்ணிடலாம். ஒரு ஐம்பது பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை இதோட சேர்த்துடலாம். பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி இந்த சாம்பார் வச்சோம் அப்படின்னா சாம்பார் வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ இந்த பருப்பு தண்ணியில் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் காயை நல்லா வேக விடணும். இப்போது நம்ம இதில் வந்து இன்னும் ஒரு காய்கறி வந்து சேர்க்காம இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய். மாங்காய் வந்து முதல்ல போட்டோம்னா குழஞ்சிரும், அப்புறம் ரொம்ப புளிப்பாகவும் ஆகிடும் சாம்பார். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, நல்லா வாசமாக இருக்குது. அந்த வாசத்துக்கு காரணம் வந்து நம்ம இதில் போட்டிருக்க குழம்பு மிளகாத்தூள். இப்போ நம்ம மாங்காய் கடைசியாக சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு நாலு துண்டு தான் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக சூட்டில் இது வெந்ததுன்னா போதும். ரொம்ப வெந்ததுன்னா ரொம்ப குழஞ்சிடும்.
இந்த குழம்பு மிளகாத்தூள் சொன்னேன் இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூள் ஸ்பெஷல் குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு நான் வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இப்போ காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். நல்லா சாம்பார் நல்லா மணமாக இருக்குது. அது காரணம் அந்த குழம்பு மிளகாத்தூள் தான். குழம்பு, சாம்பார், வறுவல், பொரியல் எதுக்கு ஒன்றா நீங்கள் இந்த குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாம் ஒரு நாற்பது கிராம் புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளியை கரைச்சி அந்த ஜூஸை வந்து இதோட சேர்த்துட்டோம். புளி சேர்த்ததுக்கப்புறம் சாம்பாரை ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சாம்பாரோட டேஸ்ட் வந்து மாறிடும். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்ல சூப்பர் அருமையான மணம், கதம்ப சாம்பார் அப்படி ஒரு மணம் வருது. இப்போ இந்த சாம்பாரை நம்ம இறக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். தாளிப்பு கடைசியாக போட்டோம் அப்படின்னா அந்த சாம்பாரோட மணம் இன்னும் சூப்பராக நல்லா ஹைலைட்டாக தூக்கி கொடுக்கும். இப்போ ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு நல்லா வெடிச்சு வரணும்.
கடுகு ஜீரகம் போட்டாச்சு.
அப்போது ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டு லேசாக கொஞ்ச நேரம் ஒரு இருபது செகண்ட் லேசாக காஞ்ச மிளகா ஃப்ரை பண்ணிங்க. அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு நான் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு லேசாக ஃப்ரை பண்ணிங்க. ஓரளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கடைசியாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணால் தாளிப்பு ரெடி ஆகிடும். அந்த தாளிப்பை அப்படியே சுட சுட எடுத்து சாம்பாரை திரும்பவும் அடுப்பில் வச்சுட்டு அந்த சாம்பாரில் அந்த தாளிப்பை அப்படியே போட்டுருணும். இந்த தாளிப்பு வாசனை இல்லை, தாளிப்பு அப்படி பார்க்கும் போதே அந்த வாசம் வரும்போதே நம்மளுக்கு பசியை தூண்டும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் அந்த தாளிப்போட வாசனை. ஸோ ஆல்மோஸ்ட் சாம்பார் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லா காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், இப்போ சொன்ன இந்த நாலு காய்கறியும் வந்து எங்கள் வீட்டில் விளைஞ்சது. காராமணி அது கூட எங்கள் வீட்டில் வந்தது தான். கடையில் வந்து பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி இது மட்டும்தான் கடையில் வாங்கினோம் நாங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு ஹைலைட்டாக இது வந்து கிராமத்து ஸ்டைலு கதம்ப சாம்பார் இல்லையா, இந்த சாம்பாரை கல்யாண சாம்பாராக ஆக்கணும் அப்படின்னா ஒரு ஹைலைட்டாக ஒரு பஞ்சு. வீட்டில் சாம்பார் பொடி இருக்கும் இல்லையா, சாம்பார் பொடி இருந்தால் ஒரு கை நிறைய அள்ளி அப்படியே அந்த சாம்பார் மேலே அப்படியே தூவி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய்யை அதே மாதிரி நல்லா சுற்றி ஊற்றிடணும். ஊற்றிட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையை அப்படியே மலைச்சாரல் மாதிரி பூ போல் அப்படியே நல்லா தூவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இப்போ பாருங்க கொதிக்குது இல்லை, அப்படியே மூடிட்டு அப்படியே இறக்கிடணும். அவ்வளோதான், இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. அப்படியே அந்த சூட்லேயே அந்த சாம்பார் பொடி அப்படியே குமிங்கி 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 செம்ம டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் எடுத்து சுட சுட சாப்பாடில் சுட சுட ஆவி பறக்க சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.